ஒன்றரை நாளில் வங்கதேசத்தை போட்டு தாக்கிய இந்திய அணி இரண்டாவது டெஸ்டிலும் இந்திய அணி வெற்றி பெற்று உலகக்கோப்பை இறுதிப் போட்டியில் மாசாக கால் வச்சிருக்காங்க இந்திய அணி. ஸோ இனிமே அவங்கள அசைக்க முடியாது. ஏன்னா இந்த போட்டியில் இந்திய அணி ஜெயிப்பாங்கன்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கல. ஒருவேளை இந்த போட்டி டிரானால் இந்திய அணிக்கு உலகக்கோப்பை டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டிக்கு செல்வதில் மிகப்பெரிய ஒரு கடினமான விஷயம் வந்து சமாளிக்க வேண்டியதாக இருந்திருக்குன்ற ஒரு தகவல் வெளியானது. ஆனால் அதையெல்லாம் தாண்டி நமக்கு தேவை இன்னும் 2 நாள் இருக்கிறது. அந்த 2 நாளில் கண்டிப்பாக வேற லெவலில் பர்ஃபார்மன்ஸ் கொடுக்க போகிறோம் சொல்லிட்டு இந்திய அணி பவுலர்கள் சும்மா தாறுமாறாக வந்து வங்கதேசத்தை வச்சு செஞ்சாங்க. கிட்டத்தட்ட இந்த டெஸ்ட் போட்டியை 7 விக்கெட் வித்தியாசத்தில் வின் பண்ணிட்டாங்க. ஒன்றரை நாள் தான் எடுத்திருக்காங்க. அந்த ஒன்றரை நாள்லேயே வங்கதேசத்தை வச்சு செஞ்சிட்டாங்க. இப்போ வந்து இந்திய அணிக்கு எந்த ஒரு சிக்கலும் இல்லை. அடுத்து வரக்கூடிய நியூசிலாந்து சீரீஸில் 3 டெஸ்ட் போட்டி தொடங்க உள்ளது. அந்த 3 டெஸ்ட் போட்டியிலும் இந்திய அணி ஈஸியாக வின் பண்ணுறதுக்கான ட்ரிக்ஸ் என்னவோ அது பண்ணலாம். ஏன்னா அது நம்ம கோட்டையில் வந்து ஆட போகிறாங்க. அந்த நம்ம கோட்டையில் ஆட போகிற அந்த 3 டெஸ்ட் மேட்சும் இந்திய அணி நம்மளுடைய ஆதிக்கம் தான் அதிகமாக இருக்க போகுது. அதே மாதிரி இன்னும் ஆஸ்திரேலிய தொடர் இருக்க போகிறது. அந்த ஆஸ்திரேலிய தொடர் 5 டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி கம்பல்சரியாக ஒரு 2 மேட்சாவது வின் பண்ணால் சேஃபான ஒரு ஜூனுக்கு வந்து இந்திய அணி போயிடுவாங்க. அப்படி இந்திய அணி வெற்றி பெற போகிற ஒவ்வொரு டெஸ்ட் போட்டியிலும் ஆஸ்திரேலிய அணிக்கு மிகப்பெரிய ஒரு சிக்கலை வந்து உண்டாக்கும். ஸோ அப்போ இந்தியாவுக்கும் ஸ்ரீலங்காவுக்கு தாங்க ஃபைனல் வரப்போகுது. ஆஸ்திரேலியாவும் ஜெயிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் தான் இருக்காங்க. ஸ்ரீலங்காவுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. ஆஸ்திரேலியா தோற்றால் ஸ்ரீலங்கா இரண்டாவது இடத்துக்கு வந்துருவாங்க. ஸோ இந்தியாவுக்கும் ஸ்ரீலங்காவுக்கும் தான் அடுத்த டெஸ்ட் போட்டி இறுதி போட்டி லார்ட்ஸ் மைதானத்தில் நடக்க போகுது. அது யாராலையுமே மாற்ற முடியாது. இப்போ இன்னைக்கு நடந்த இந்த போட்டியில பல விஷயங்கள் வந்து பண்ணியிருக்காங்க. பல சாதனைகளை இந்தியா பண்ணியிருக்காங்க. தொடர்ந்து ஹோம் டெஸ்ட்ல மொத்தம் 18 தொடர்களை கைப்பற்றி இந்திய அணியின் வெற்றி ஆதிக்கம் இன்னும் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அந்த 19வது தொடர் சீரியஸும் நியூசிலாந்திடம் வந்து கைப்பற்றுமா அப்படின்றது எல்லாருடைய ரசிகர்களுடைய எதிர்பார்ப்புகளாக இருக்கு. கண்டிப்பாக இந்திய அணி அதை கைப்பற்றுவதற்கு எல்லா முயற்சிகளும் எடுக்க போறாங்க. அது அக்டோபர் 16ஆம் தேதி தொடங்க போகுது. அதுக்கு முன்னாடி வங்கதேசத்துக்கு இன்னும் பதிலடி கொடுக்கறதுக்கு 3 T20 போட்டி இருக்கிறது. அக்டோபர் 6ஆம் தேதி முதல் T20 போட்டி ஸ்டார்ட் ஆக போகுது. அதுக்கு வந்து ஒரு டீம் வந்து இந்திய அணி செட் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லுமே யங்ஸ்டர் தாங்க. அந்த அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸாக பேட்ஸ்மேன் யாருமே கிடையாது. ஹார்திக் பாண்டியாவும் சூரியகுமார் யாதவும் மட்டும்தான் எக்ஸ்பீரியன்ஸான பேட்ஸ்மேனாக இருக்காங்க. மற்ற எல்லாருமே யங்ஸ்டர்ஸ். ஸோ புது அணியை வந்து உருவாக்கியிருக்காங்க. ஏன் இப்படி ஒரு அணியை வந்து அனுப்பியிருக்காங்கன்னு தெரியல. ஸோ வேற ஏதாச்சும் ஒரு திட்டத்தோட இந்த அணியை வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. பார்க்கும் என்ன நடக்க போகுது அப்படின்றது. ஸோ இந்திய அணி இரண்டாவது டெஸ்ட்டை ஒன்றரை நாளே முடித்து வங்கதேசத்திற்கு முடிவு கட்டியிருக்காங்க. ஸோ தொடர்ந்து வெற்றி பெற்று தொடர் சாதனைகளை செய்து வரும் இந்திய அணி பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.